மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனம்.
రాత్రి నాలుగవ జామున
ஆ రాత్రి నాలుగవ జామున ఆయన
ఆయన సముద్రము మీద నడుచుచు వారి యొద్దకు వచ్చెను.
ఆ ఆ
ఆయన సముద్రము మీద నడుచుట చు- శిష్యులు చూచి తొందరపడి భూతమని చెప్పుకొని భయము చేత కేకలు వేసిరి.
ఆ ఆ ఆ ம் பாருங்க, நாலா ஜாமத்துல இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? தண்ணி மேல நடந்து வர்றாரு. இது வரைக்கும் அவங்க பார்த்தது இல்ல. தண்ணி மேல நடந்து வந்தது சீடர்கள் இது வரைக்கும் பார்த்தது இல்ல. தண்ணி மேல போற கப்பலை பார்த்திருக்கிறாங்க. ஆனா தண்ணி மேல நடந்து வர இது வரைக்கும் யாரும் பார்த்தது இல்லை. ஆனா இவங்க பாக்குறாங்க. பார்க்காத ஒண்ணு என்ன பண்றாங்க? பாக்குறாங்க. அவங்களுக்குள்ள என்ன வந்துச்சு அப்படி பார்த்தா படிப்பாங்களா? இருபத்தி ஆறாம் வசனம்.
ఆయన సముద్రము మీద నడుచుట శిష్యులు చూచి తొందరపడి భూతమని చెప్పుకొని భయము చేత కేకలు వేసిరి.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ
వెంటనే యేసు ధైర్యము తెచ్చుకొనుడి, నేనే, భయపడకూడని వారితో చెప్పగా.
ம் ம் பயப்படக்குடி, பயப்படாத, நான் தான் அப்படின்றார். எப்ப சொல்லுவாங்க நான் தான் பயப்படாத அப்படின்ட்டு? சொல்லுங்க பார்க்கலாம். அங்க சொல்ற நான் தான் பயப்படாத அப்படின்றார். அது அவங்களுக்கு என்ன ஆகல, புரியல. உங்களை போல அவங்களுக்கு என்ன பண்ணல, புரியல. உங்களை போல அவங்களுக்கும் புரியல. பாவம். நான் தான் எப்ப சொல்லுவாங்க அந்த வார்த்தை, நான் தான் அப்படின்னு? பார்க்கலாம்.
இருட்டுல யாருன்னா வந்து இருந்தாக்கா தெரியாத வந்தாக்கா சொல்றாங்க.
சரி, நான் சொல்றேன், நான் தான் அப்படின்னு சொன்னா எப்ப சொல்லுவாங்கன்னா, உன்னோடு இருந்தவன் நான் தான், உன்னோடு பழகினவன் நான் தான், உனக்கு நான் தெரியும், அவங்க தான் சொல்லுவாங்க நான் தான் அப்படின்ட்டு. எல்லாரும் போற வயலுக்கு போறவங்க எல்லாரும் நான் தான் வா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. யாரு சொல்லுவாங்க? உங்களோடு பழகினவங்க தான் சொல்லுவாங்க. உங்களோடு கூட இருந்தவங்க தான் சொல்லுவாங்க. உங்களுக்கும் அவங்களுக்கு உறவு இருக்கணும் அப்படின்னா ஏற்கனவே உன்னோ உன்னோடு அந்த மனுஷன் தான் நான் தான்ப்பா தெரியலையா, நான் தான்ப்பா என்னப்பா நான் தான்ப்பா தெரியல உனக்கு, இல்ல தெரியலண்ணா, ஞாபகம் வரலண்ணா, ஏப்பா அன்னைக்கு நம்ம இருந்துமே, ஓ ஆமா ஆமா ரைட் அல்லேலூயா.
హల్లెలూయా.
இவரு சொல்றாரு நான் தான் அவங்க என்ன இல்ல தெரியல. என்னங்க விஷயம்? நைட்டு தான் கூடவே இருந்தாரு. எப்பங்க? நைட்டு ஊழியத்துல கூட கூட இருந்தாரு. அவர் தான் பிரசங்கம் பண்ணாரு. சீடங்கள்லாம் கேட்டாங்க, நல்லா கேட்டாங்க, நல்லா கேட்டு ஆ நேற்று பகலெல்லாம் இருந்தாங்க கூட, இயேசு கூட பகலெல்லாம் இருந்தாங்க, முந்தினத்தெல்லாம் இருந்தாங்க.
ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அன்னைக்கு ராத்திரி நீங்க அந்த கரைக்கு போங்க அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, படகுல அனுப்பிட்டு தனியா ஜெபம் பண்றதுக்காக போனாரு. போனாங்க நாலு மணி, காலையில நாலு மணி. இந்த நாலு மணியில அவர் என்ன பண்றாரு, சமுத்திரத்து மேல தண்ணி மேல நடந்து வர்றாரு. நடந்து வரும்போது அவங்க பாக்குறாங்க, பயப்படுறாங்க. ஏன்னா ராத்திரில தனியா போனா யாருன்னா வெள்ளையா ஒரு ட்ரெஸ் போட்டு வந்து முன்ன நின்னா எல்லாருக்கும் பயம் தான் உண்டாகும். அதனால இவங்க இந்த சமுத்திரத்துல எத்தனையோ பேர் செத்து போனாங்கல்ல, அது யாருன்னா ஆவியா வர்றாங்கன்னா கூட பயப்படுறாங்க. ஆனா இவர் சொல்றாரு அந்த வார்த்தை, அதை பார்த்து அவங்களுடைய கலவரம், அவங்களுடைய அவங்களுடைய பயம், அந்த திகில பார்த்து சொல்றாரு, நான் தான்ப்பா, என்னது நான் தான் அப்படின்றாரு. நான் தான் சொன்ன உடனே அவங்க என்ன என்ன பண்ணிருக்கணும் சொல்லி பாருங்க. நான் தான் சொன்ன உடனே இயேசுவே அப்படின்னு கூப்பிட்டு இருக்கணும். ஆனா அவங்களுக்கு என்ன இல்ல, இயேசு கூட இருந்து கூட அவங்களுக்கு ஆண்டவருடைய ஸ்வரம், ஆண்டவருடைய சத்தம், ஆண்டவருடைய டியூன் அவங்களுக்கு தெரியல. அவனுக்கு தெரியல. நான் ராத்திரில பாத ராத்திரில சில நேரத்துல ரெண்டு மணிக்கு, சில நேரத்துல மூணு மணிக்கு, ஒரு மணிக்கு நான் பைக் எடுத்து வந்து வீட்டை இருக்கிறவங்க யாரும் ஏஞ்சிக்கவே மாட்டாங்க. நடந்த சம்பவங்க முன்னாடியே இருக்கிறாங்க, பாஸ்டர் பிள்ளைங்களா இருக்கிறாங்க, அவங்க கூட சாட்சி தான். ஏஞ்சிடுவான். நான் வண்டி எடுத்து வச்சு ஆறு அடிப்பான், அவ்வளவுதான். அவன் முதல்ல ஏஞ்சிக்கின்னு கத்துவான். அப்படியே அவன் கத்துவான், வீட்டுக்கு இருக்கிறவங்க எல்லாரும் படுத்துன்னு தூங்கின்னு இருப்பான். நல்ல டேலண்டான பிள்ளை, டேலண்டான பிள்ளை. என் சொரம் அவனுக்கு தெரியும். நல்லா இல்லையா? நான் வந்த உடனே நான் வந்த உடனே ஐசே அப்படின்னு கூப்பிடுவோம், அவ்வளவுதான். அவன் சத்தம் போடுவான், அப்படியே துள்ளுவான் அப்படியே. தேவ நாமத்திற்கு மகிமை. அவன் அதெல்லாம் அதெல்லாம் ஞாபகம் வருது. ஏன்னா என் சொரம், என்னுடைய சத்தம், என்னுடைய சவுண்டு, என்னுடைய டியூனு அவனுக்கு தெரியுது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நினைச்சுக்குவேன், அவனுக்கு கையை காலு நல்லா இருந்திருந்தா அவனே முதல்ல வந்து என்ன பண்ணுவான், கதவு திறப்பானே. ஆனா இப்போ கை காலெல்லாம் அவன் சூப்பரா இருக்கும், அவன் பரவ இருப்பான். அவன் அல்லேலூயா. இளைப்பாறுகிற பேரடைஸ்ல இருப்பான். ஆண்டவர் ரெண்டாம் வருகையில வரும்போது எல்லாரும் கூட்டு போகும்போது அவனை நான் பார்ப்பேன், என் கண்ணார பார்ப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
சீடர்களுக்கு என்னன்னா அவருடைய டியூன் தெரியல, அவருடைய வாய்ஸ் தெரியல, அவருடைய சத்தம் தெரியல. தெரியாத காரணத்தால தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா இன்னும் அவர் இயேசுன்னு கூப்பிட கூப்பிடுறாங்க. நீங்க ஒரு வார்த்தைகளை கொஞ்சம் படிக்கலாமா? யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நாலாம் வசனம் படிக்க பார்க்கலாம். சீக்கிரமா படிங்க.
మరియు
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 అతడు తన సొంత
అతడు
అతడు తన సొంత గొర్రెలను
గొర్రెలను గొర్రెలను వెలుపలికి నడిపించినప్పుడల్లా వాటి ముందుగా నడుచును.
వాటి ముందుగా, గొర్రెలు వెనక కాపరి ముందుగా నడుచును.
గొర్రెలు గొర్రెలు అతని స్వరము ఎరుగును,
గొర్రెలు కాపరి యొక్క స్వరము ఎరుగును కనుక
అవి అతన్ని వెంబడించును.
అవి అతనిని వెంబడించును. ఆమేన్, హల్లెలూయా. இந்த வசனத்தை எதுக்கு நானு எடுத்து சொன்னேன் அப்படின்னு கேட்டா, కాపరి యొక్క స్వరము ఎరుగును. కాపరి ఒక స్వరం அப்படின்னா மேய்ப்பனுடைய குரல் அப்படின்னா அவருடைய டியூன், அதோட சத்தம் ஆடுகளுக்கு தெரியும்.
மேய்ப்பனோட குரல் குரல் ஆடு.
ஆமென், ஹல்லேலூயா.
హల్లెలూయా.
அதனாலதான் இந்த மேய்ப்பன் என்னுடைய மேய்ப்பன், என்னுடைய மேய்ப்பன். இந்த சத்தம் எனக்கு தெரியும், இது வேற ஆள் அல்ல, இது என்னுடைய ஆளு. ஆமென், ஹல்லேலூயா.
హల్లెలూయా.
அதனால அவன் பின்னாடி போகும். ஏன்னு கேட்டா, என் மேய்ப்பன் இன்னைக்கு இது வரைக்கும் எங்களை பட்டினியா இது வரைக்கும் எங்களை கொண்டு வந்ததில்லை. அவர் பின்னாடி நாங்க எப்போ போக ஆரம்பிச்சோமோ அன்னைக்குல இருந்து நாங்க ஆசீர்வாதமே. ஹல்லேலூயா.
హల్లెలూయా.
தேவ நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அந்த சத்தம் அது நம்ம என்ன பண்ணோம், கிரகிக்கணும். அப்படின்னா அது உணரணும் முதல்ல. நாங்க இந்த சத்தம் தான் இன்னைக்கு அநேகர் பாஸ்டர் இருக்கிறாங்க, இன்னைக்கு ஏராளமான ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, நல்ல ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, பொல்லாத ஊழியக்காரங்களும் இருக்கிறாங்க. ஜாக்கிரதையா இருக்கணும் நாம. அத்தனை ஊழியக்காரங்க வந்தாலும் கூட இந்த ஊழியக்காரருடைய சத்தம் என்னுடைய ஊழியக்காரரோட சத்தம் அல்ல அப்படின்னா இந்த ஊழியக்காரன் நம்முடையவர் அல்ல, விலகி வரணும். அல்லேலூயா. எங்க ஊர்ல எங்க ஊர்ல கிட்டத்தட்ட இப்ப நூறு பேர் இருக்கிறாங்க விசுவாசி.
நான் அங்க உங்களை மாதிரி விசுவாசி இருந்த காலத்துல ஒரு ஊழியக்காரர் வந்தார். வந்து உங்க ஊர்ல சர்ச்சை கட்டுற இடம் கூட நான் வாங்குறேன், பணமெல்லாம் நான் போடுறேன், நீங்க எல்லாம் இங்க வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஊழியக்காரர் அந்த வார்த்தை சொன்ன உடனே நான் சொன்னேன், எங்களுக்குன்னு ஊழியக்காரர் இருக்கிறாரு, அல்லேலூயா. எங்களுக்குன்னு ஆண்டவர் ஒரு மேய்ப்பனை அனுப்பிச்சிருக்கிறாரு, அல்லேலூயா.
Hallelujah.
அவங்க பின்ன அவர் தான் எங்களை உருவாக்கி இந்த நாள் மட்டும் நடத்திருக்கிறாரு, அவரை விட்டுல நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொன்னேன். நீங்க வேற கிராமத்துல போயிட்டு கூட சபை கட்டுங்க, எங்க ஊர்ல கட்டாதீங்க. ஏன்னு கேட்டா எங்களுக்குன்னு ஒரு மேய்ப்பன் வச்சிருக்கிறாரு, அந்த மேய்ப்பனு தான் இந்த கிராமத்தை கொடுத்தாரு ஆண்டவர். அல்லேலூயா. அந்த ஆளு மேல கீழே பார்த்து என்ன சொன்னா, நீங்க நீங்க திருந்தவே திருந்த மாட்டீங்கன்னு சொன்னா. நான் சொன்னேன், திருந்தினால்தான் இன்னைக்கு நான் இயேசு பிள்ளையா இருக்கிறோம். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அவனே என்ன அர்த்தம்னா, அப்பாவா விட்டுட்டு ஆ என்ன பண்ணோம், என் பின்னாடி வான்னு சொல்றான். நல்லதா கெட்டதா? அது ரொம்ப ரொம்ப கெட்டது.